ஃபைனலி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே Neyyar Dam போகிறதுக்கு நம்ம ஆட்டோ எடுத்துட்டோம். ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம போயிட்டு அங்கே நம்ம ஃபுல்லாக டேம்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்மளை வந்து ட்ரிவேண்ட்ரம் ரயில்வே ஸ்டேஷனில் விடுறேன்னு சொல்கிற மாதிரி நம்ம பேசியிருக்கோம். சூப்பர், வாங்க நம்ம போகலாம். Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோவளத்தில் அங்கே நம்ம ஆட்டோ ஏறி இருந்தோம். அங்கே ஆட்டோ ஏறி நம்ம வந்து நேராக இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம Neyyar Dam-க்கு தான் வந்திருக்கோம். இந்த Neyyar Dam பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம Neyyar Dam-க்கு தான் இங்கே வந்திருக்கோம். ஸோ நான் இப்போ உள்ளே போய் டிக்கெட்ஸ் எடுத்துட்டேன். ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட்டுக்கு வந்து டென் டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. Parking charges twenty five rupees charge பண்ணுறாங்க. இதே நீங்கள் கேமரா எடுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? சரி வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Neyyar Dam உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். பார்க்கிங் இங்கே தான் நீங்கள் பார்க் பண்ண வேணும். ஸோ நம்ம வந்து இப்போது இதுதான் வந்து உள்ளே என்ட்ரி. நம்ம உள்ளே போக போகிறதுக்கு இங்கே உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது இந்த இடத்துல தான் வந்து நீங்கள் டிக்கெட் கவுண்டர், இங்கே தான் நீங்கள் டிக்கெட் வாங்கணும். சத்தம் கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்? மழையும் அப்படியே இருட்டிட்டு வருது. இங்கே பாருங்கள் க்ளவுட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள் தண்ணி எப்படி சும்மா ஜம்முன்னு கொட்டுதுன்ட்டு. Oh my god, oh my god, சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், அதோட சாரல் என் மேலே விழுது. நான் பேசுகிற சத்தம் உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. இதோட சத்தத்துக்கிட்ட தரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், தரமாக இருக்குது. அதான் நம்ம மழை காலத்தில் வரணும். வெயில் காலத்தில் வந்தால் தண்ணியே இருக்காது. வேறு லெவல் சூப்பராக இருக்குது. நம்ம இதுக்கு மேலே போகலாம். ஓகேவா? வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள், சூப்பராக ஒரு நீர்வீழ்ச்சி. ஆ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஒரு செயற்கையாக மேலே இருந்து ஒரு நீர்வீழ்ச்சி போல் கொட்டிகிட்டு இருக்கு. ஸோ அதை நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் குளிக்கணும்னு நினச்சா நீங்கள் குளிக்கலாம். கீழே ஸ்டெப்ஸ் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்க.
இந்த நீர்வீழ்ச்சியில் இந்த இடத்துல நீங்கள் நின்று குளிக்கிறதுனால குளிக்கலாம். ஆனால் நம்ம குடை மாற்ற முடியாதுன்றதால நான் குளிக்கல. ஸோ வேணுன்றவங்க என்ஜாய் பண்ணுங்க. இந்த டேம் மேலே ஏற போகிறோம். அதுக்கான ஸ்டெப்ஸ், கடைசி ஸ்டெப்ஸு தான். கஷ்டப்பட்டு மேலே ஏறி ஏறி வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ம் வாங்க, இந்த ரோவை கிராஸ் பண்ணால் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஒரு மழை பெஞ்சால் நல்லா இருக்குன்னு பார்க்குறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு மழைக்கு எவ்வளோ பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல.
அதான் நேற்று காமிச்சு மழை போகிறது வரதா இன்றைக்கி இன்னும் திரும்பி வந்துருக்கு. ஐயம்மா அம்மா இது பூட்டிடுச்சு.
என்னப்பா
அது அந்த கேட்டு உள்ளே வர கேட்டு. அது அது
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நூடுல்ஸ் ஆகி தான் மேலே ஏறிட்டு இருக்கோம்.
அது அது அம்மா அம்மே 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 அம்மே
அம்மே அம்மே ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்துட்டோம், வாங்க பார்க்கலாம். Oh my God, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலேயே தண்ணி இருக்குது. அப்போ எவ்வளோ லெவல் ஹைட்டில் இருக்குது பாருங்கள். ஓ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மலைகள் சூழ்ந்திருக்கு. டேம், நம்ம நடந்து டேம் மேலே நடந்து போயிட்டுருக்கோம். இதுதான் Neyyar Dam. தண்ணி கீழே எவ்வளோ ஃப்ளோவில் வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம மேலே இருந்து பார்க்கலாம். இந்த தண்ணி திறந்து விட்டது, தண்ணி தேக்கி வைக்கப்பட்டது இங்கே தான். அதுதான் இப்போ இந்த தண்ணியை பார்க்குறீங்க. சூப்பராக இருக்குல்ல? இன்னும் அம்மா தண்ணி மழை பெஞ்சு தண்ணி ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் ஆகும், ஓகேவா? ப்ளீஸ் சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போது இந்த தண்ணி விழுதுல, பத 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 போய் கொட்டுதில்ல, அதுக்கிட்ட வந்துட்டோம். அது காமிக்கிறேன், மேலே இருந்து பார்க்கலாம். வா, இங்கேருந்து பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அது கிட்ட போய் எடுக்க முடியாது இனிமேல்ட்டு, ஏன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்குது. நான் இங்கேருந்து காமிக்கிறத பியூட்டிஃபுல்ல.
சூப்பராக இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, அந்த ஆறு எங்கே கடந்து இங்கேருந்து வர தண்ணி அந்த பிரிட்ஜை தாண்டி எப்படி ஓடுது பாருங்க, தப்ப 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 தப்பன்னு. இப்போ நம்ம அங்கெல்லாம் போகலாம். அப்படி தான் போய் இந்த இப்போ இந்த சைடு போயிட்டோம் அப்படின்னா நம்ம அங்கே அந்த அந்த பிரிட்ஜு மேலே போய் நடக்கலாம். அங்கே போவோம். இந்த Neyyar Dam இந்த பாலத்து மேலே தான் நடந்து வந்தோம். இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டுருக்கோம். வாங்க போவோம். அதுக்கப்புறமா நம்ம போட்டிங் போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் காற்று சில்லுன்னு வருது. இவ்வளோ நேரம் காற்றே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இன்ஸ்டாகிராம்லேயும் எல்லா இதுலேயும் இந்த முக்கியமாக இந்த மணிகுண்டு போல் இருக்கக்கூடிய இந்த இதை பார்த்துருப்பீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே ஃபேமஸ். இங்கேருந்து மேலேருந்து பார்த்தா வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ மேலே ஏறணும், படி ஏறத்துக்கு கஷ்டப்பட்டு போகலாமான்னு யோசித்தேன். அந்த வியூ பார்க்கணும் ஆசையாக இருக்குது. அதை விட முக்கியமானது எனக்கு அதை உங்களுக்கு காமிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் மேலே போவோம். ஓகேவா? வாங்க போவோம். மாடி எவ்வளோ பெருசு, எவ்வளோ ஹைட்டு ஏறுவோம். ஒரு வழியாக வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் மேலே. பார்க்கலாமா அழகாக ஃப்ரெண்ட்ஸ்? இங்கிருந்து உங்களுக்காக தான் நான் மேலே வந்திருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ரெடியாக பார்க்கலாமா? சரி,
நடு தீவுக்கு வந்தால் எப்படி ஃபீல் பண்ணுவோம் அந்த மாதிரி இருக்கு. ஆனால் நான் டாப்ல இருந்து பார்க்குறேன். எப்படி நம்ம ஒரு வேர்ல்டு மேப்ல இருக்கோம்ல, அது போல இருக்கு பாருங்களேன். செமையா இருக்குல்ல. அதுவும் அந்த கலர் ப்ளூ கலர் வாட்டரு வேற லெவல்.
அதுவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் போட்டிங். பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தான் நம்ம போனோம். Okay, what a beautiful, super friends, super. நல்லா அற்புதமாகிட்டே இருக்குது. இதில் நம்ம போட்டிங் பண்ண போகிறோம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அழகாக சூப்பராக வந்துட்டோம். அங்கே கீழே போவோம். ஓ my God, நம்ம எப்படி ஏறி வந்திருக்கோம் பாருங்கள் friends. See, oh my God, எவ்வளோ மேலே டெப்த். சி பார்த்தீங்களா? மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ், சில் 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 காற்று வருது. செம வெயில், ஆனால் மழை ரெடியாக இருக்குது. பார்ப்போம். நம்ம போட்டிங் வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு படகு எடுத்து நம்ம வந்து அழகாக நம்ம போட்டிங் போயிட்டு வரணும்னா எழுநூற்றம்பது ரூபா தேவைப்படுது. ஒரு போட்டிங் எடுத்தால் அதில் ஆறு பேர் போகலாமா. நானும் மணியண்ணா மட்டும் தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி பார்த்தா யாரும் இங்கே வரல. முக்கியமாக இங்கே Neyyar Dam இல் இங்கே பக்கத்தில் போட்டிங் இருக்குன்றது தெரியல போல இருக்குது சில பேருக்கு. யாரும் இல்லை, வெயிட் பண்ணி பார்த்தோம். பப்ளிக் வந்து அது வரைக்கும் வராங்க, அப்படியே வந்து போகிறாங்க, தவிர இந்த பக்கம் யாரும் வரல. ஸோ அதனால் நம்ம எழுநூற்றம்பது ரூபா கொடுத்து ரெண்டு பேர் போட்டிங் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பூவேர் ஐலாண்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து நம்ம வந்து போயிட்டு வந்தோம். அதனால் ஓகே, நல்லா இருக்குது. பார்த்தா சரி அங்கேயும் நம்ம என்ஜாய் பண்ணோம் இல்லையா, அதே போல் தான் இருக்குது. நீங்கள் வந்தன்றவங்க வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ சின்ன விஷயம் வந்துடும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம். See you, bye.